ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 28/5/2024 வைகாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தை பொறுத்தமட்டிலும் காலை 10 மணி வரை உத்திராடம் நட்சத்திரமும் அதன் பின்னாக திருவோண நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசிநேயர்கள் மிதுன ராசிநேயர்கள், அதில் குறிப்பிட்டு திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சற்றே யோக நாளாக அமையப்பெறுகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனம் மற்றும் சிம்ம ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரசை கரணம் நிறைந்த நாளாக அமையப்பெறுகின்றது. இரவு 10 மணியிலிருந்து 11 மணி கரசை கரணத்திற்கான நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் பிள்ளையார் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நேரம் இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளாக இல்லற வாழ்வில் ஈடுபடுங்கள். அது வம்ச விருத்தியை ஏற்படுத்துவதற்கான கருதரிப்பதற்கான அதிகபட்ச சாத்தியக்கூறுகளை கொள்ளும். ஆக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறை பேராற்றல் துணை கொண்டு உங்களுடைய வம்சம் விருத்தியடைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சரிங்களா நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த நாள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம். மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். பயணங்களை மேற்கொள்ளக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஒரு ஏற்றமும் மேன்மையும் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக தினமாக இன்றைய தினம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம், உத்தியோகம் சம்பந்தமாக தொலைதூர பயணங்கள் செய்ய வேண்டியது, புது கமிட்மெண்ட்ஸ் கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் இன்றைய தினம் சிறப்பாக அமையும். பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. எதை தொட்டாலுமே கொஞ்சம் அலைச்சலோடு எல்லாமே வெற்றி தான். வேலையில் இருக்கும், வருமானம் இருக்கும், சிறப்பாக இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் தொழிலில் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்ச வேலையை 2 முறை 3 முறை செய்ய வேண்டியிருக்கும். அல்லது தொழில் நிமித்தமாக அப்படியே அலைஞ்சு கிழஞ்சு 2 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை 5 மணி நேரம் வரைக்கும் இழுக்கும். இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக காலையில் ஒரு முறை பிள்ளையார மனதார வழிபாடு செஞ்சுட்டு வேலையை தொடங்குறது மிக மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். வெளியூர் முயற்சிகள் இனிய முறையில் உங்களுக்கு கைகூடி வரும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமைகின்றது.
ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்துகின்ற நாள். உத்தியோகம் தொழில் சார்ந்து சில நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சகோதரர்களோடு சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறது நல்லது. சரிங்களா? மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வருமான ரீதியாக சிறப்பான நாள். கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், சின்ன சின்ன சிரமங்கள். மிருகசீரிட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சில சில சிரமங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் சிலருக்கு நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி வருமானம் ஒரு ஃப்ளோவாக இருக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்ப சுப நிகழ்வுகள் சில சிரமங்களுக்கு பிறகு நடைபெறக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. கையில் ஒரு நல்ல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? புனர்பூசம், மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல் நிலையில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் எதையும் வாக்கு கொடுத்துட்டு அவசரப்பட்டு போய் சிக்கிக்கிடக்கூடாது. ஆக பேச்சிலும் உடல் நிலையிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சின்ன சின்னதான ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அந்த ஹெல்த் தொந்தரவுகள் கொஞ்சம் கவனம் இல்லாமல் விட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். முன்கூட்டியே கொஞ்சம் சரியான உணவு பழக்க வழக்கத்தையோ அல்லது பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு மருத்துவத்தையோ பார்த்துடணும். நீங்களாக ஒரு மாத்திரையை வாங்கி போட்டதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? கடகம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆகச்சிறந்த மேன்மையை வழங்குகின்ற நாள். கணவன் மனைவி உறவுல நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாள். நீங்கள் இன்றைக்கி விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மன அமைப்புகள்லாம் கைகூடி வரக்கூடியது மாதிரியான நாள். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் இன்றைக்கி ஏற்றம் உண்டு. ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி கிடையில சின்ன சின்னதான அந்யோன்ய குறைவு இன்றைய தினம் ஏற்படும். ஒன்று வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ கணவர் வந்து மனைவி விட்டு பிரிஞ்சு இன்றைக்கி கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போடுறது மாதிரியான நாட்கள் இன்றைக்கி ஆரம்பிக்கும். அதனால் கூடுமானவர்கள் கணவன் மனைவி கிடையில என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் பேசிக்கிடுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போனால் சாயங்காலம் வந்துடுவார் அப்படின்னா அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு வர மாதிரி இருக்கும், விட்டு கொடுத்து போய்க்கிடணும். சரிங்களா? அதே போல் தொலைதூர பயணங்கள் செய்வதற்கும் இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல்நிலை, தொழில், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் நிதானம் தேவை. எதை எடுத்தாலுமே நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா போதும். சந்திரன் 6ல் மறையிறதுனால கொஞ்சம் கூடுதல் குறையுதல் விரயம் இருந்தாலும் ப்ராசஸ் சக்ஸஸாக முடிஞ்சிடும். வெளியூரில் வேலை கிடைக்கும். அலைச்சல் இருந்தாலும் தொழில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். செலவுகள் இருந்தாலும் அதுக்கு நிகரான வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. என்ன ஒன்று சேமிக்க முடியாது. ஆக சுபவரயமாக மாற்றி ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிடுங்க, அது உங்களுக்கு மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? பூரம், பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். விரய செலவுகளை அதிகப்படுத்தும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கின்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக வீண் செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்துருந்துங்க ஹெல்த் சார்ந்து. சரிங்களா? உத்திரம், சிம்மம், கன்னி இந்த ரெண்டுத்தையும் சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா நிச்சயமாக எடுத்துக்கிடலாம். எந்த ரெண்டு விஷயத்துலன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார வரவு சிறப்பாக அமையும், ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை பேருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, குழந்தை பாகத்துக்கான வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அல்லது ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் அமைகின்றது. பொருளாதாரமும் ஒரு ஃப்ளோவாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். கடன் தொந்தரவு குறையும். சரிங்களா? அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் வீண் மனக்குழப்பங்கள், எதை தொட்டாலும் ஒரு மந்தமான செயல் இன்னைக்கு, அல்லது வேக வேகமாக செஞ்சுட்டு தப்பாக செஞ்சிருவீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தினாலே முன்னுக்கு பின் முரணாக பேசுதல், முன்னுக்கு பின் முரணாக செயல்படுதல்னு இன்னைக்கு நாள் கொஞ்சம் கெடுபடியாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதேபோல் சித்திரை நட்சத்திரம், கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரம், சித்திரை சுவாதி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த நாள் வந்து ஆடை ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழில் சார்ந்த நல்ல லாபத்தையும் தொழில் சார்ந்த நல்ல பொருளாதார வருமானத்தையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில தொந்தரவுகள் படிப்படியாக குறைந்த ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறக்கூடியது மாதிரியான நாள். அந்த விதத்தில் இன்றைய தினம் நல்ல யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, உடல் நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதில் கொஞ்சம் மனநிறைவு இல்லாமல் அப்படியே ஓடுற மாதிரி இருக்கும். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு செயலை தொட்டாலும் உடல்நிலையில் கவனமாக இருங்கள். பொருளாதார ரீதியாக பெரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாமல் இருங்க அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அனுஷம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். நீண்ட நாளாக விற்க முடியாமல் இருந்த சொத்துக்களை விற்பதற்கான நாள். டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடான பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி கைகூடி வரக்கூடியது மாதிரியான நாள். பெரியவர்களோடு இன்னைக்கு ஒரு நல்ல அன்பும் ஒரு பரஸ்பர கருத்து பரிமாற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பெரியவர்களினுடைய ஆசிர்வாதம் சிறப்பாக கிடைக்கும். அந்த விதத்தில் இன்றைய தினம் நல்ல மேன்மை மிகுந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். கேட்ட நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகின்றது. எதை தொட்டாலுமே 1க்கு 2 முறை செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் வெற்றி செயலில் ஏற்பட்டுடும். சரிங்களா? உயர்கல்வி சார்ந்து கொஞ்சம் முடியாமல் திணற மாதிரி இருக்கும் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக கேட்டையை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையிலும் அலைச்சலிலும் கவனம் தேவை. தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமானம் சிறப்புற அமையும். வெளியூர் பயணங்கள் சிறப்புற அமையும். குடும்ப பிரச்சனைகள் குறைந்த ஆரோக்கியமான ஒரு சூழல் நிலவக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வீண் பேச்சால் தேவையில்லாத தொந்தரவுகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அவசரப்பட்டு வாக்குறுதியை கொடுத்து சிக்கிக்கிடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் இன்றைய தினம் இந்த மாதிரி வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து சிக்கிக்கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. அதே போல் எதிலும் நிதானமாக செயல்படணும், பொருளாதாரம் சார்ந்து. சரிங்களா? அதில் பார்த்து இருந்துக்கிடுங்க.
உத்ராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்ராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். பயணங்கள் மேற்கொள்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலுமே ஒரு நல்ல ஃப்ளோ காணப்படக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. அந்த விதத்தில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான நாளாக அமையும். கவலைப்பட வேண்டாம். திருவோணம். திருவோணத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள், வீண் அலைச்சல்களை அதிகரிக்கக்கூடிய நாள். எதை ஒன்று செய்கிறதா இருந்தாலுமே இன்றைக்கி மனக்குழப்பத்தில் எதை செய்கிறதுனே தெரியாமல் எல்லாத்தையும் தள்ளி போட வேண்டியது இருக்கும். அதேபோல் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சிலருக்கு கருத்து முரண்பாடுகள் உறவுகளுக்கு இடையில கடுமையாக ஏற்படும். பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? நிதானம் தேவை என்பதனை பிரதானமாக வைத்துக் கொள்ளுங்கள், அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அவிட்டம், மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரம் மற்றும் சதய நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் வெற்றி அடையும். தொலைதூர பயணங்களை செய்வீர்கள். சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவாய் மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் மடமடன் குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுவதற்கான ஒரு தேறிய நிலை காணப்படக்கூடியது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்பாக அமையும். சரிங்களா? சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவு, ஆனால் உண்டு குறைவு. சரிங்களா? புரட்டாதி, கும்பம் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வீண் விரயங்களை ஏற்படுத்தும், வீண் செலவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் ஏற்கனவே தொந்தரவு இருக்குன்னா அதை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்புற அமையும். தொழில் பொருளாதாரம் சார்ந்த ஒரு நகர்வு கிடைக்கக்கூடிய நாள். கடன் தொந்தரவுகள் மடமடவென குறையக்கூடிய நாள். ஆரோக்கியம் மேம்பட்டு கடன் தொந்தரவு குறைஞ்சாலே சகல செல்வாக்குகளும் சகல சம்பத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். வருமானம் சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் குறையக்கூடியது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எந்த ஒரு செயல் எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றிகளை சின்ன அலைச்சல்களுக்கு பிறகு ஏற்படுத்தக்கூடிய நாள். குறிப்பாக தொழில் உத்தியோகம் சார்ந்து பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஆக ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள் தான். அலைச்சலுக்கு பிறகு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ். நன்றி, வணக்கம்.